ஆன்மீக நண்பர்கள் அனைவருக்கும் அன்பு கலந்த வணக்கங்கள். இன்றைக்கு நாங்கள் ஆன்மீகம் சம்பந்தமான பதிவெல்லாம் பிரபஞ்சம் நம்மளை வந்து செவி மடுத்து கொண்டிருக்கிறதா அப்படின்னு சொல்லி தான் நாங்கள் பார்க்க போகிறோம். பிரபஞ்சம் என்பது ஒரு மாபெரும் சக்தி. அதற்கும் நம்ம சுற்றி இருக்கக்கூடிய மின்காந்த புலன்களும் நெருங்கிய தொடர்பு இருக்கிறதுன்னே சொல்லலாம். நாம் என்ன நினைக்கிறோமோ, என்ன செய்கிறோமோ, என்ன சொல்கிறோமோ அவற்றையெல்லாம் பார்த்தீங்கன்னா நமக்கான விருப்ப குறியீடாக நம் மின்காந்த புலன்கள் மூலம் பிரபஞ்சத்துக்கு வந்து கடத்தப்படும். சிலர் வந்து எப்படி இருக்கிறீர்கள் என்று கேட்டால் ஏதோ இருக்கிறோம் என்றெல்லாம் வந்து பேசுவார்கள். சிலர் பார்த்தீங்கன்னா மற்றவர்கள் ஒரு பரிதாபத்தை பெறுறதுக்காகவே தன்னை ஒரு நோயாளியாக வந்து காட்டிக்கொள்வார்கள். சிலரோ வந்து புலம்பிக் கொண்டே இருப்பார்கள். அவர்களின் வாழ்க்கையை வந்து கவனித்தால் அப்படியே தான் இருக்கும். இல்லையேல் வந்து நிலைமை இன்னும் வந்து மோசமாக இருக்கும்னே சொல்லலாம். அதாவது ஒரே குடும்பத்தில் ஒருவர் நல்ல வளர்ச்சியை கொண்டிருப்பார், மற்றவர் வந்து அதே நிலையில வந்து இருப்பார். காரணம் வந்து அவரவர்களின் எண்ணங்களும் வார்த்தைகளும் தான் பார்த்தீங்கன்னா நேர்மறையாக பேசுபவர்களின் வந்து வாழ்க்கை வந்து நல்ல முன்னேற்றத்தை வந்து காட்டும்னே சொல்லலாம். விளையாட்டுக்கு கூட பார்த்தீங்கன்னா எதிர்மறையான வார்த்தைகளை வந்து பிரயோகிக்க கூடாது. இந்த பிரபஞ்சம் அதையே நாம் விரும்புவதாக ஏற்றுக்கொண்டு அதை ஒத்த எதிர்மறையான நிகழ்வுகளையே மேலும் மேலும் வந்து கொடுத்து கொண்டே இருக்கும்னே சொல்லலாம். வேலை பிடிக்கலை என்ற மனநிலையோடு வேலைக்கு வந்து செல்வோம்னு சொன்னால் நாம் வந்து அந்த வேலையில் பல இன்னல்களை வந்து சந்திப்போம். ஒரு உயர்வுமே வந்து இருக்காதுன்னே சொல்லலாம். அதே மாதிரி தான் என்னை யாருக்குமே பிடிக்கலை என்று புலம்பினோம்னு சொன்னால் எல்லாரும் நம்மளை வெறுக்கத்தான் செய்வார்கள். எனக்கு முன்னேற்றமே இல்லை, பணம் இல்லை என்று கூறிக்கொண்டே இருந்தோம்னு சொன்னால் எவ்வளவு பணம் வந்தாலும் இல்லாத நிலையே வந்து நமக்கு தோன்றும். முகத்தில் பரு வந்து கவலைப்படுவோருக்கு வந்து பருக்கள் வந்து கொண்டு தான் இருக்குமாம். அழகில்லை என்று வருந்துவோருக்கு பார்த்தீங்கன்னா இருக்கக்கூடிய அழகு கூட வந்து போய்கொண்டிருக்குமாம். ஏழை ஏழையாக வந்து காலம் காலமாக இருப்பதற்கு அவர்களின் அதே அந்த மனநிலை தான் காரணமாக இருக்கிறது. அதனால் பார்த்தீங்கன்னா அதில் ஒரு சில பேர் தான் பார்த்தீங்கன்னா மீண்டும் உயர்ந்து போய் கொண்டிருப்பார்கள். அது மட்டுமின்றி நேரம் இல்லாதவர்களுக்கு எங்குமே ஏமாற்றம் மட்டுமே எஞ்சி நிற்கும். அது மட்டும் இல்லாமல் பொய் பேசுகிறவங்களுக்கு தான் பொய்யானவர்களே சூழ இருப்பார்கள். நாம எதுவோ அதுவே தான் எல்லாமாகி போகும். அதாவது ஒன்றை மட்டும் நீங்கள் புரிஞ்சு கொள்ளணும் என்னன்னு சொன்னால், நாம் அழுகிறோம் என்றதுக்காக துன்பங்கள் வராமல் இருக்காது. இதுதான் வாழ்க்கை. இதற்கு நாம் வந்து தயாராகி கொண்டிருக்க தான் வேணும். ஒரு துன்பம் வந்து போகணும்னு சொன்னால் இன்னொரு துன்பம் வந்து கொண்டு தான் இருக்கும். அதுக்கு வந்து நாம் மன உறுதியை வளர்த்து கொண்டால்தான் அவற்றை நாம் கடந்து விட்டு செல்லலாம். மற்றது பார்த்திங்கன்னா எந்த வேலையை செய்தாலுமே அதன் பெருமதியை உணர்ந்து அதில் நாம் சிறப்பை வந்து காட்டணும். நோயிலேயோ சரி வாடினாலும் சரி நாம் வந்து ஆரோக்கியமாக இருக்கிறேன் என்பதை வந்து நீங்கள் மனதார நம்பி அதையே வந்து நீங்கள் சொல்லிக்கொண்டே இருக்கணும். நோயில இருந்து மீள வந்து பிரபஞ்சம் உங்களுக்கு வழியை காட்டும். அதே மாதிரி ஏழையாக இருந்தாலும் இருக்கக்கூடிய அந்த இடத்தை சுத்தமாக வச்சு சுத்தமாக ஆடை உடுத்தி மலர்ந்த முகத்தோடு நல்லதை மட்டுமே பேசி கொண்டிருந்தாலே பிரபஞ்சம் நமக்கு உதவ முன்வரும். மாறாக புலம்பிக் கொண்டே சோக முகத்தோடு குளிக்காமல் அழுக்கு ஆடையோடையும் நாம் இருந்தோம்னு சொன்னால் குப்பையாக வைத்திருந்தாலே அதே வாழ்க்கை மட்டும்தான் நமக்கு சாகும் வரை தொடரும். அதாவது பார்த்தீங்கன்னா புலம்புறவங்க, நேர்மை இல்லாதவர்கள், அதாவது சுத்தம் இல்லாதவர்களை விட்டுட்டு நீங்கள் எட்டு நின்று பாருங்களேன். அவர்களின் மின்காந்த புலன்கள் உங்களுடைய மின்காந்த புலன்களை வந்து எதிர்மறையாக மாற்றிவிடும். உடை வந்து கிழிஞ்சிருந்தா கூட அதை வந்து நீங்கள் அணிய வேணாம். இருப்பதில் நல்லதை வந்து நீங்கள் உடுத்து பாருங்களேன். நேர்த்தியாக வந்து உடுத்துங்கள். மற்றது வந்து உடைந்த பொருட்களை அகற்றி விடுங்கள். வாழக்கூடிய இடத்தை வந்து மிக ஒழுங்குபடுத்தி சுத்தமாக நம்ம வச்சிருக்கணும். அதாவது மாற்றம் அங்கிருந்து ஆரம்பிக்கும். இந்த பிரபஞ்சம் தான் உங்களை கொஞ்சம் கொஞ்சமாக நமக்கு வந்து உதவ ஆரம்பிக்கும். இன்றைய ஆன்மீகம் சார்ந்த பதிவு உங்களுக்கு வந்து பிரயோசனமாக அமைஞ்சிருக்கும்னு சொல்லி நான் நம்புறேன். இதே மாதிரி மற்றும் ஒரு ஆன்மீகம் சார்ந்த பதிவோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி.